ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூன்று நிலைமைகள். சுவாமி, நான் சுகமாய் தூங்கினேன், யாதொன்றும் அறியவில்லை என்று தூக்கம் விழித்தபின் சொல்லுகிறோம். இந்த வாசகத்தில் ஒன்றுமே தெரிவதில்லை, தூங்கிப் போனேன் என்று அறியப்படுகிற ஓர் அறிவு மிச்சப்படுகிறதல்லவா? அது என்ன? இந்த வார்த்தையானது மிகவும் தவறாகும். எப்படியென்றால், நீர் தூங்குவதற்கு படுத்து தூக்கம் வருமளவும் நான் தூங்குவதற்கு படுத்து கொண்டு இருக்கிறேன் என்றும், தூக்கம் விழித்தால் நான் இதுவரையிலும் தூங்கிக் கொண்டிருந்தேன் என்றும் ஓர் நினைவு உண்டாயிருக்கலாம். தூங்குகிற சமயத்தில் நாம் தூங்குகிறோம் என்கிற நினைவு உண்டாயிருந்ததோ? இல்லை. தூக்கம் விழித்தபோது தூங்கிக் கொண்டிருந்தோம் என்று நீர் அனுமானிப்பதல்லாமல் தூங்கிய போது என்ன நிலைமையில் இருந்தோம் என்று உங்களுக்கு சொல்ல முடியுமா? முடியாது. எனில் உலகத்தில் சாதாரணமாக படுத்து தூங்கும் பொழுதோ, உணர்வற்று கிடக்கும் பொழுதோ, அபஸ்மாரம் அதாவது காக்கை வலி நோய் பாதித்து கிடக்கும் பொழுதோ, ஜன்னி வந்து உச்சி வரை ஏறி மயங்கி கிடக்கும் பொழுதோ, அதுவுமின்றி ஆஸ்பத்திரியிலிருந்து குளோரோபாம் அதாவது உணர்வு கெடுப்பதற்குள்ள மயக்க மருந்து மூக்கின் நேரே பிடித்து மயக்கம் செய்த தருணத்திலோ உலகத்தை பற்றியோ மற்றோ ஏதாவது அறிவோ உணர்வோ உண்டோ? இல்லை. எனில் அவையெல்லாம் எவ்விதம் கருத வேண்டும்? தூக்கமாகவேதான் கருத வேண்டும். அதனால் தூக்கம் என்று சொல்லுகிறது அறிவை அறியாமலிருப்பதற்காகும். எனில் அறிவாயிருக்கின்ற பொருள் எதுவாகும்? அது தானாயிருக்கின்ற ஜீவன். அறியாமையாயாவதற்கு என்னவென்று சொல்ல வேண்டும்? மாயை என்றாகும். அப்பொழுது நாம் எந்த நிலைமையில் இருக்கிறோம்? மாயையிலாகும். அப்பொழுது மாயை என்னவாகின்றது? தூக்கமாகின்றது. ஆகையினால் மாயையாயிருக்கின்ற தூக்கத்தில் கண்டு அனுபவிக்கின்ற சொப்பனமாகும் இக்காணுகின்ற நிலைமை. எப்பொழுது மாயையாயிருக்கின்ற தூக்கம் தெளிகின்றதோ அப்பொழுது உணர்வு உண்டாகும். அந்த உணர்வாகும் ஜாக்கிரதை. ஜாக்கிரதை என்று சொல்லுவது அனித்தியமாகி என்னுடையதென்றும் உன்னுடையதென்றும் மற்றுமுள்ள ராக துவேஷாதிகளான எண்ணங்களை விட்டு நித்தியமாயுள்ள தன்னைத்தான் அறிகின்ற நிலைமையாகும். அப்பொழுது மட்டுமே ஜாக்கிரதை என்று சொல்லுவதற்கு இடமுண்டு. இப்பொழுது ஜாக்கிரதை இல்லை. ஆத்ம வணக்கம்.